என்ன நினைச்சு ஞாபகம் குறைங்க பார்த்து உரைக்கிறேன். சக்கம்மா வாக்கு நாதான் இங்க உச்சங்கிற பணம் சக்கம்மா ஓவிஸ். ஏய், நான் யாரு? சாப கோடங்கி.
எதுக்கு வந்த?
ஏய், உனக்கெல்லாம் பார்த்து குறி சொல்லுவேன்.
குறி சொல்லுவியா?
ஆமா, நான் சொன்ன வாக்கு தப்பாது.
ஆ ஆ
தெரியுமா
என்ன அங்கே அடிக்கிறிய?
என்ன எதுக்க போச்சு பாரு.
ஆ ஆ
தம்பி, நீ எந்த ஊருப்பா?
அவன் வந்து தொடையூர் பக்கத்துல பொத்தப்பட்டி.
நல்லா முடி வெட்டிருக்கிற. ஏப்பா எத்தனாவது படிக்கிற? சத்தமா கேட்கிறேன், நான் கேட்கல.
ஆ
டென்த்து படிச்சு முடிச்சிட்டியா?
ஆ
பரவாயில்ல, அதனால தான் இந்த குடுமி வெட்டிருக்கிறேன். இருந்துட்டாலும் நாலு பக்கம் கல்லு கட்டு வேப்ப மரத்தில நிசக்கார தகடி ஐயோ
ஆ ஆ ஆ
ஐயோ நாக்க விட்டு வரேன் நாக்க. ஐயா நாக்க விட்டு வரேன் ஐயா.
யார் நாலு பக்கம் கல்லு கட்டி வேப்ப மரத்துக்காடி மீசக்கார தகடி ஐயோ ஒரு சத்தம் காலையில கேட்கும்.
ஏன் வீடு ஐயோ குற சத்தமா? ஐயோ உன் வீட்டுல ஒழுவத்துக்க கேட்க கூடாதியா?
ஆமா, நான் சொல்றேன், சத்தமா சொல்றேன்.
ஐயோ சக்கமா சொல்றாங்க சாமி.
நான் சொல்லலை.
எது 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 என்னைய சோதிச்சு பாக்குறீங்களா? கைரேகை பாக்குறீங்களா?
ஆமா,
எங்க கைரேகை நல்லா பாருங்க, கைரேகையே இருக்காது.
அச்சி மூணை புருஷமன்
என்ன பண்ற கை, என்ன பண்றது? கை வேலை அதிகம். ஆனா நாங்க நாங்களாம் பாருங்க மம்மாட்டி கடப்பாரு.
இல்லை, உன்னை பிடிச்ச கரகா.
ஐயோ ஐயோ நாக்கற நாக்கற கரகத்தை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இதை பை பார்க்கலே.
சரி, எனக்கு பொண்டாட்டி தான் இருக்குது, முழுங்கிரு.
உனக்கு புண்டாட்டி இருக்குதா?
பொண்டாட்டி பொண்டாட்டி தீங்க நீ சொல்லு.
அந்த கையில என்னைக்குமே சாதிச்சு சொல்ல முடியும்.
சரி சரி நாக்கற வேற ஒண்ணும் இல்ல, நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
ஏன்னா அண்ணன் தம்பி மூணு பேரு
ஆமா, நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரும் அக்கா தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணி இருக்கிறோம்.
விளக்கம்.
ஏன் ஐயா தப்பா நினைக்காதீங்க, என்னமோ உங்களுக்கு ஆம்பளை மாதிரி கோவம் வருது.
நான் கரப்பா பத்தி சொன்னேன், அப்படியே நிக்க வச்சுட்டு போயிருவேன்.
நாய்க்கற ஐயோ நாய்க்கற நல்லா தெளிவா கேளுங்க.
ஆமா, கஜா புஜா நகரி மொகலாசி முஸ்லாசி
நாய்க்கற நாய்க்கற நான் சொல்ற தெளிவா கேளுங்க. நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு, நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு, அவங்க அக்கா தங்கச்சி மூணு பேர்த்த கல்யாணம் பண்ணி இருக்கிறோம்.
மூணு பேரு. இதை முன்னுக்க சொல்லப்படாது. நான் வேற மந்திரம் ஒண்ணு உனக்கு ஓதவங்க தெரிஞ்சு.
முன்னாடி ஓதமா ஓதமா வேதம் ஐயா?
வேதம் சொல்ல தெரிஞ்சு.
ஓ, வேதம் சொல்ல தெரிஞ்சுங்க.
ஆமா, ஆகையினால ஏன்னா அந்த வீட்டிலே ஒன்றும் சரியில்லை.
சரி நாக்கர.
ஓடி பார்த்து ஐயோ உன் பொண்டாட்டி பார்த்தாத்தே தெரியும்.
எப்படி ஏன் பொண்டாட்டிய? அப்ப அப்ப என் பொண்டாட்டி உங்கள்ட்ட கூட சொல்றீங்க.
ஏங்க விட சொல்லை, நான் சொல்லலை, சக்கமா சொல்றேன், சக்கமா சொல்றேன்.
இப்ப என் பொண்டாட்டி என்ன பண்ணணும்?
கைய பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும்.
இப்ப என் பொண்டாட்டி என்ன பண்ணணும்?
அந்த கிரகத்தை இந்த கோடங்கி கழிப்பார்.
ஓ, அப்ப உங்கள்ட்ட கூட்டிட்டு வந்து விட சொல்றீங்க.
ஆ, கிரகத்தை கழிச்சு விடுவேன்.
அப்ப கூட்டிட்டு விட சொல்றீங்களா?
போய்
இப்ப என் பொண்டாட்டிய
அப்புறம் நிக்க வச்சுட்டு போயிடுவேன்.
அப்ப என் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து விட்டா எவ்வளவு காசு தருவீங்க?
அரே அப்படி சொல்லாதே, கிரகத்தை கழிப்ப உங்க ரெண்டு பேரும் கிரகத்தை அப்புறம் ஒண்ணு நிக்க வச்சுட்டு பட்டாட்டிய போய்.
ஓ, கிரகத்தை கழிக்க. ஐயோ ஐயோ, நாய்க்கிற நாய்க்கிற கிரகத்தை நல்லா கிழிச்சு விடுங்க.
ஆமா,
அதுக்கு எது பணியாரம் இல்லையா? பணியாரம், பரிகாரம், பரிகாரம்.
பணியாரமா பரிகாரம்னு சொல்லு.
ஆமா.
ஏன்னா காசை கேட்கல, கண்ணிய கேட்கல, பணத்தை கேட்கல.
இல்ல, அதுவும் இல்ல.
ஏன்னா கிரகாதி பலிக்கு கழிக்கிறதுல கோடங்கி மார்க்கு யார முடியாது.
ஆமா. சரி,
எங்க உன்னைய சுத்தி பார்த்து சரியில்லை,
எங்க எல்லாம் ஒரு சூத்து கிர ஆட்டுது,
கிரக போட்டுக்கிட்டு ஆட்டுது, மேலையும் ஆட்டுது, கீழே ஆட்டுது.
மேல
ஏய் பூமாதேவி ஆடி போய் நிற்கிறான்னு சொல்லி,
எங்கே ஆட்டுது? சரி,
உனக்கு மண்டையிலே சிலை, உன் மகனுக்கு வெந்து போயிருக்குது
மண்டையில சீல மகளுக்கு வீங்கி இருக்குதா?
மண்டையில இருக்கு.
நாக்கர என்னத முதல்ல பாருங்க.
என்ன அது நல்லா இல்லை.
ஏன் நல்லா இல்லையா?
அது கீழே ஓடிக்கிட்டு இது மேல ஓடிக்கிட்டு கிடக்குது.
அப்ப என் கரகம் சரியில்லை.
ஒரு ரேகை சரியில்லை, ஒளி போச்சு.
அப்ப எனக்கு முண்ட கரகம்.
அவனுக்கு முண்டகரம் கொண்டாடி புடவைக்கரகம், புடவைக்கரகம்.
குடும்பம் கெட்டு போயிருமியா? குடும்பம் கெட்டு போயிடும். ஆனா ஊர் பேர் விழா கமிட்டியாளர் அன்பான வேண்டுகோள், இந்த கோழி பிடிச்சிருந்த நாடகத்துக்கு கோழி கொண்டு வந்தவங்க எங்கே வச்சிருந்தாலும் உடனடியாக நாடக மேடை கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். நாடக மேடைக்கு கோழி கோழி வேணும். விழா கமிட்டியாளர்கள் கோழி இருந்தால் கொண்டு வாங்க. கோழி பிடிச்சி வச்சிருக்காங்களா, அது யாரு பிடிச்சி வச்சிருக்காங்களோ கொண்டு வந்து நாடக மேடைக்குள்ள உள்ள கொடுத்துட்டு போங்க.
உனக்கு எல்லா கிழமைக்கும் மண்டக்கரை சரியில்லை ஓவலு.
ஆ ஏய்
சரி நாக்கிற நாக்கிற என் கிரகத்தை பார்த்தது போதும். என் பொண்டாட்டியை கூப்பிடட்டா?
சரி கூப்பிடு கூப்பிடு,
என் பொண்டாட்டி மரியாதை தெரிஞ்சவங்க.
வருவாத எங்க கூப்பிடு.
யாருன்னு கூப்பிட்டா என்னடா கேப்பா? இப்ப கூப்பிட்டா ஆனா இப்ப ஓடக்கூடாது.
நான் இதுக்கு ஒரு
நீங்க ஓட மாட்டீங்கல்ல? அப்ப கூப்பிடு. இப்ப பாருங்க. ஐயா செஞ்சு ராசாத்தி. வேற ஒண்ணு ஏன் தப்பானா வேற ஒண்ணு இல்ல. அத பாரு, என் பொண்டாட்டிக்கு மூக்கு பொடி போடுற பழக்கம் இருக்குது.
மூக்குப்பொடி
அதை யாரோ சின்ன பிள்ளைய உருட்டிட்டு விளையாண்டுருப்பாங்க. ஏண்டப்பா ஏண்டப்பா டப்பா பைத்தியமுங்க.
தப்பா நான் கூட யாரோன்னு பார்த்துட்டேன்.
ஏன்டப்பா உங்களை இல்ல. இப்ப நான் திரும்ப கூப்பிடுறேன் பாருங்க.
எங்க
ஐயா செஞ்சு ராசாத்தி. ஏன்டா ஏன் உனக்கு பொசுக்கு பொசுக்கு கோவம் வருது?
இல்ல ஏண்டாவா?
ஏண்டா இல்ல, எனக்கு என் பொண்டாட்டி கல்யாணம் ஆச்சு பத்தியா?
ஓ,
அப்ப என் மாமியா விட்டு இத்த தண்டி ஆனா அண்டா அண்டா அதை கொண்டு போய் அதை கொண்டு போய் பைப்பில் வச்சு தண்ணி அடிக்கும் போது யாரோ அண்டா தூக்கிட்டு போயிட்டா.
இருந்திருக்கு இருந்திருக்கு. என்ன அப்படி விளக்கமா சொல்ல மாட்டான்.
ஏண்டா ஏண்டா அண்டா பைத்தியம்
ஏன்னா அண்டா பெருசா இருந்தாலும் தூக்கிட்டு போயிருப்பாங்க.
தூக்கிட்டு போயிருப்பா அண்டா அண்டா.
சரி, அதனால நான் கூட எங்க
இப்ப கூப்பிடுங்க, இப்ப கூப்பிடுறேன் பாருங்க. ஆடியா செஞ்சு வாடியா. ஐயோ ஏய் எங்கேயா போறேன்? ஏய் நாய்க்கிறேன், ஏய் நாக்கு விட்டு எங்க போறேன்?
ஐயா
ஏன் பொண்டாட்டி சரியா ரவுடி முண்டை.
வெளியே சித்தியா பண்றியா?
இல்ல பயப்படாத வா, எனக்கே பயமாதான் இருக்குது.
ஐயோ, ஏ என் மேல ஏறிக்கடா.
நாய்க்கிறேன், இது இதுதான் என் பொண்டாட்டி, நல்லா பாத்துக்க. ஐயே பாரு, வாயில ஒழுகுது, தொடச்சுக்க. நாய்க்கிறேன், இதே என் பொண்டாட்டி.
இதுதான் உன் முண்டாட்டி.
பொண்டாட்டியா
அதைத்தான் சொன்னேன்.
சொன்னே, அது உன் வாயில என்ன தர வச்சாங்க. நாய்க்கிறேன், இதே என் மனைவி.
இதே மனைவியா? அதுதான் உன்னை பிடிச்ச மண்டக்கரவ பொண்டாட்டிக்கு
அடி சாப்பிட கொடுத்துருவேன்.
புடவைக்கரவுன்னு சொல்ல ஐயா.
பிடிச்சிருக்குது.
ஏன் பிடிச்சிருக்குது?
சரி சரி, என் கைய பாத்தீங்கல்ல, எங்க என் பொண்டாட்டி கைய பாக்குறீங்களா?
ஆமா, எங்க தூக்கு சொல்லு.
எங்க தூக்கம் சொல்லட்டா? ஒரு சில படமக்கெல்லாம் தெரியுறேன். ஏமா எங்க நாக்கு விட்டு வந்திருக்காரு, நாக்கு விட்டு இருக்கு காமி.
தூக்குமா? இப்படி பார்த்தா எப்படி பாக்குறது?
பாத்துனா செத்துருவேன்,
அட சீலையை நீக்குமா?
பாத்துனா செத்துருவேன். சரி, சேலை சேலை தூக்கிட்டு காமிக்க சொல்றேன்.
அட கை இப்படி மூடிக்கிட்டே அந்த மாதிரி சேலையை நீக்குமா?
போனா போது, நாய் நாயோட ஆசை புளியோட போச்சு காமி. நாய்க்கிறது இதே கை நல்லா இருக்குதா?
சுக்கிர மேல வர்ற சந்திர மேல நோக்கி போடுறேன்.
செவேண்டி அவன் சந்திரன், எவே அவன் சந்திரன் அடி நாதாரி முண்டே, அடி கோயில் மொத்தமா கூட்டிட்டு போவேன். எவே அவன் சந்திரன், சந்திரன் எங்கயா?
இல்ல போடு போடு.
ஏய் குடும்பத்துல சந்திரன் சந்திரவையா?
ஏங்க ராசி பலன்டா,
சந்திரன் யாரு?
ராசி ராசியை சொல்லு.
ஓ ராசி பல சந்திரன் ஐயா.
இன்னும் பாக்கங்காட்டியும் பொச்சுக்கு பொச்சுக்குன்னு உனக்கு ரோகம் வருது.
சரி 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 சரி, நல்லா நல்லா பாரு, அப்படியே கூட்டிட்டு போ.
எங்க கொண்டா? ஐ
ஏய் எனக்கு முன்னூறு ரூபாய் காசு கொடு.
பாக்குறேன், சுக்கிர மேல இருக்க ராஜ கேத பாக்குறேன்.
ராது கேதுவ பாக்குறேன், சொல்லு சொல்லு.
அதனால நல்லா ரேகை நல்லாத்தான் இருக்குது. உன் பொண்டாட்டிக்கு புடவைக்கிற மாதிரி சரியில்லை.
புடவை அப்ப அவுத்து போட்டு அம்மனமா தெரிய சொல்லு.
அது இல்ல, எனக்கு தள்ளி நில்லு.
நான் தள்ளி நிக்கணும்.
ஆமா, ஏன்னா உன் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்குது.
சரி சரி, வரவே முதல்ல கையை பிடிச்சு பாக்குறாங்க.
ஏன்னா தள்ளி நில்லு ஐயா, உன் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்குது.
சரி எப்படி உக்காரு. அப்ப ஒரு போக்கஸ் லைட் ஒண்ணு கூட புடிச்சுக்கிட்டு உக்காரு.
இல்ல இல்ல இல்ல, உனக்கு உனக்கு பிள்ளை வர வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும், என் பொண்டாட்டிக்கு தொங்கணும், தாலி தொங்கணும்.
என்ன தொங்கணும்? தாலி தொங்கணும்.
ஆமா.
இல்லாட்டி காலையில ஐயோங்கிற சத்தம்.
ஐயோ வேணாம், நான் கேட்ட கிழிச்சு விடுங்க.
சரி, அங்க தள்ளி நில்லு.
கழிச்சு நான் நின்னுக்கிறேன்.
அப்புறம் இது தப்பான கேள்வி. கண்டிஷனா அந்த ஆத்தாளுக்கு தான் உண்டு.
தப்பா நினைக்காதீங்க. அட இப்ப இது கிரகத்தை கழிச்சு பிள்ளை வர வாங்கி தருவீங்களான்னு.
ஆமா, அதைத்தானே இப்ப பார்க்க போறேன்.
சரி சரி பாருங்க பாருங்க, பார்த்து சொல்லு.
பாக்குற நல்லா இருக்கிற
கொப்பனோட இப்ப சொல்லு சொல். இந்த சாக்கு என்னப்பா?
கிரகத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ கேரளத்தையா? சரி, ஏன் கண்ணு முன்னாடியா?
சரி, இருந்துட்டால காசே கேட்கல, கண்ணிய கேட்கல,
சரி நான் தானே. சரி இல்ல இல்ல, நீ ஏன் இதை புடிச்சுக்கிட்டே இருக்கிற?
சாப்ப போடுங்க. ஆனா கை ரேக நாய்க்க அந்த நாய்க்கர் கை வச்சாலும் பறந்து ஓடி போச்சுறான்.
ஐயா இப்ப புடிச்சுக்கலாம், இப்ப புடிச்சுக்கலாம் ஐயா.
ஏச்சா
சங்கத்துல வர டான்ஸுக்கார பிள்ளைகளை கையை பிடிச்சி இழுத்தா முப்பதாயிரம் ரூபாய் பையன் போடுறாங்களாம்.
எனக்கு கிடையாது, எந்த சங்கத்திலும் எனக்கு கிடையாது, அது கிடையாது எனக்கு மட்டும்.
ஓ கிடையாது, முப்பதாயிரம் ரூபாயா? உனக்கு மட்டும் இல்ல, அப்ப கட்டி பிடிச்சி தெரியுங்க.
நத்தத்துக்கார அப்படி ஆள் கிடையாது.